தென்னக காசி கால பைரவர் கோயிலில் 39 அடி உயரம் கொண்ட கால பைரவர் சிலைக்கு 5001 லிட்டர் பால் அபிஷேகம். தென்னக காசி பைரவர் கோயிலில் உலக நன்மை வேண்டி 39 அடி உயரம் கொண்ட காலபைரவர் சிலைக்கு 5001 லிட்டர் பால் அபிஷேகம் நடைபெற்றது. ஈரோடு மாவட்டம் அவல் பூந்துறை அடுத்த ராட்டை சுற்றி பாளையத்தில் தென்னக காசி எனப்படும் கால பைரவர் கோவில் உள்ளது. இந்த கோயிலின் சிறப்பம்சமாக நுழைவு வாயிலில் 39 அடி உயரம் கொண்ட மிகப்பெரிய காலபைரவர் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோயிலில் ஸ்ரீ விஜய் சுவாமிஜி மாதந்தோறும் தேய்பிறை அஷ்டமி தினத்தில் பாலாபிஷேகம் மற்றும் சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று வருகிறது. அதேபோல் மாதந்தோறும் அமாவாசை, பௌர்ணமி மற்றும் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை மற்றும் விசேஷ தினங்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகிறது. இந்த கோயிலில் பக்தர்கள் அனைவரும் கருவறைக்குள் சென்று சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் உலக நன்மை வேண்டி இன்று தென்னக காசி பைரவர் கோயில் 39 அடி உயரம் கொண்ட காலபைரவருக்கு 5001 லிட்டர் பால் அபிஷேகத்தை ஸ்ரீ விஜய் சுவாமிஜி தலைமையில் நடைபெற்றது. இந்த பால் அபிஷேகத்தை ஒட்டி ஈரோடு மாவட்டம் மட்டுமின்றி தமிழகம் முழுவதும் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வழிபட்டனர். பால் அபிஷேகத்தில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு கோயில் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது.
காசியோட அமைப்பையே பெற்றிருப்பதனால இந்த இடத்தில் இப்படி இப்படிப்பட்ட ஒரு அருமையான அற்புதமான பிரம்மாண்ட ஆலயத்தை.
நமஸ்தே ருத்ரவன்யவதோரதவே நமः. நமஸ்தே ருத்ரஜன்மனே.